இங்க ஆன்லைன்ல பார்த்து கொண்டு நபர்களை பார்த்து சொல்றேன், இடைவிடாமல் ஒரு காரியத்தை நீ செய்தால் நீ நீசருக்கு முன்பாக நிற்கல, ராஜாக்கு முன்னால் நிற்கிற. ஒரு காரியத்தை நீ சரியாய் செய்தால் நீ நீசருக்கு முன்பாக நிற்கல, நீ ராஜாக்கு முன்னால் நிற்கிற. ஒரு காரியத்தை ஜாக்கிரதையாய் செய்தால் நீ நீசருக்கு முன்பாக நிற்கல, நீ ராஜாக்கு முன்னால் நிற்கிற. ஒரு காரியத்தை தரமாய் செய்தால் நீ நீசருக்கு முன்பாக நிற்கல, நீ ராஜாக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறாய். Come on somebody. ஓ, நான் சொல்லுகிறேன், ராஜாக்கு முன்பாக நீ நின்று கொண்டிருக்கிறாய். ராஜாதி ராஜனுக்கு பலனை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். உன்மேல் இருக்கிற அபிஷேகத்தை எனக்கு ரெட்டிப்பாய் தர வேண்டும் என்று சொன்னான். எது அரிதானது? அபிஷேகம் அரிதானது. என் மேல் வைத்திருக்கிற அபிஷேகமும் என் மேல் வைத்திருக்கிற அழைப்பும் அரிதானது. இன்றைக்கு இந்த மத்தியான வேளை தாகத்தோடு வாஞ்சையோடு வந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், நான் இத்தனை வருஷம் அவரை ஃபாலோ பண்ணிட்டு வரேன், இத்தனை வருஷம் நான் அவருக்காக ஊழியம் செய்றேன், இத்தனை வருஷம் அவருக்காக காரியங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி ஒருவேளை எத்தனையோ ஒரு மன சங்கடங்கள், மன யோசனை உனக்கு இருக்கலாம், மன கிளேசங்கள் உங்களுக்கு இருக்கலாம். ஓ, எனக்கு ஒண்ணுமே கிடைக்கலையே. தனக்கு வேலை செய்கிறவர்களை தெருவில் விடுகிற தேவன் அல்ல. ஓ, நீ விரும்புகிற காட்டிலும் மேலானதாய் அரிதானதை ஓ உன்னை கொண்டு உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனாய் கர்த்தர் அவர் சொல்றாரு. நீ அரிதான வேலை கேட்டாய், நீ என்னை பார்க்கும்போது அது உனக்கு கிடைக்கும். இயேசுவின் நாமத்தினாலே ஐ ப்ராஃபஸி. இதை பார்த்து கொண்டு பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், நிச்சயமா உனக்கு கிடைக்கும். நீ விரும்புகிறது உனக்கு கிடைக்கும். நீ நம்புகிற காரியம் உனக்கு வாய்க்கும். நான் சொல்றேன், ஓ, இன்றைக்கு எந்த காரியத்தை குறித்தாகலும் ஒரு காரியத்தோடு கூட நீ புலம்பலோடு அழுகையோடு கண்ணீரோடு காத்திரு. நான் சொல்றேன், நீ காத்திருந்த காத்திருப்பின் நாட்களுக்கு ஒரு முடிவு வருகிறது, ஒரு விடை கிடைக்கிறது. Come on, receive somebody.